போன மழை வந்து நல்ல பச்சை பச்சைன்னு இருக்குன்னா எங்கனாலும் நல்ல தண்ணி கிடக்கு, நல்ல வயத்துக்கு மேய்ஞ்சு நல்ல தண்ணி அடிக்கலாம். அந்த ஆடையில மாடையில என்னத்துக்கு தான் அப்படி பரபரன்னு அலையுதுன்னே தெரியல. என்னெல்லாம் மேய விட்ட நாள நல்ல மேய்ச்சி பத்திக்க அப்படி ஆசையா இருக்கு இந்த புள்ளையில பார்த்தா பச்சை பச்சைன்னு இருக்கு. ஆனா அந்த மாடையில கொளுத்து போய் அலையுது. இந்த காலை மாட்டலாம் மாதிரி எப்படின்னு பார்க்க மாதிரி என்ன Vivasayam கதை கேட்க அலையும் போல ஆலையில மாதிரி நல்ல மேய வேண்டியதில்ல. வீட்டுக்கு போன நேரத்துல பச்சை பச்சை நல்லா மேய்ஞ்சிட்டு கிடக்கும். அந்த ஆள வீட்டுக்கு போனீங்க வரையே செய்யாது. வீட்டுக்கு பத்தணும்னா அப்ப கண்டு மேயுது. இப்ப மேய்ஞ்சானா திமிரெடுத்த மாடல் இதெல்லாம்.
இங்க புல்லு நிறைய இருக்கவே நீ அப்படி சொல்லுதியா குப்சாமேனா? நான் இங்க ஒரே ஆள் ஆடு மாடு உள்ள விட சம்மதிக்க மாட்டேன். உடனே பத்துங்க தூர பத்துங்க தூர பத்துங்க தூர பத்துங்க சண்டை போட்டு தூர 10 நாள் சும்மா பத்திங்க. அதான் இங்க இவ்வளவு புல்லு இருக்கு. மித்த காட்டுல இவ்வளவு புல்லா இருக்கு. பூரா வெட்டாந்தரையா ஆக்கிட்ட வாய் கேட்ட வயிற்றுக்கு ஆகாதம் அப்படி தரையோட இருக்க புல்லு இங்க நிறைய இருக்குன்னு இப்படி சொல்லுதியா? இங்க ஒரு ஆடு மாடு உள்ள தானே இருக்கு. விட்டா விட்டா அவ்வளவுதான். இவ்வளவு இருக்குமா? பூரா மேய்ஞ்சி தள்ளிட்டு போயிருமே, தரையாக்கிட்டு போயிருமே. விடாம இருக்கவே இவ்வளவு புல்லு இருக்கு.
ஏதோ இந்த வருஷம் அக்னி நட்சத்திரம் கொஞ்சம் பரவாயில்ல போயிட்டு இந்த கோடை மழை வந்து எங்கேயோ புயல் புயலுங்காம காத்து மழையுமா வந்து நம்ம கொஞ்சம் வெக்கலாம ஆயிப்போச்சு. இல்லைன்னா செத்தம் குடிக்க தண்ணி இல்லாம வெளியே வர விடாம ஆடு மாடு அப்படிதான் கிடந்து தவிக்கு. வெயில் கொரோனால நாக்கு நாக்க நீட்டு கிடக்கு. காட்டுக்கு பத்திட்டு வந்தா எங்கேயாவது உடம்பத்துக்குள்ள அங்க போய் இங்க போய் எண்ணெயில போய் நின்னுக்கிறது நியாயே மாட்டேங்குது. அந்த ஆளை வீட்டுக்கு போகணுங்க நீ சொன்ன கதை தான். அப்பதான் வந்து மேய்ஞ்சிட்டு கிடக்கு பறிச்சு பறிச்சுட்டு நமக்கு வீட்டுக்கு பத்திட்டு போய் பாவமா இருக்கு. சவத்து விடியலே வெயில் அடிக்க போதான் மேயுது. இருட்டாவும் ஆயிட்டு வீட்டுக்கு போனீங்க அப்படி கதையா இருக்கும். இப்ப மழை வந்தாலும் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குன்னா பச்சை பச்சைன்னு இருக்கு, கொஞ்சம் தண்ணியும் கிடக்க மாட்டுது.
கோபால் பையில 2-3 நாள் ஆளே காணுமே, எங்க போயிட்டான்? ஆளுக்கு முன்ன மாட்டை பத்திட்டு வந்துருவான விடியதுக்கு முன்ன. இப்ப பொண்டாட்டி வர இல்லையா வீட்டுல ஒரே சோழி இல்லைன்னு விடியதுக்கு முன்ன பத்திட்டு வந்துருவான். பொண்ணு அடையாத மாதிரி வீட்டுக்கு போவான். அதுக்கு 2-3 நாள் அவன ஆளே காணும், எங்க போயிட்டான்னு தெரியல. பொண்டாட்டிக்கு பேருகாலம் ஆயிட்டு என்னமோ தெரியல. அதை கேட்கணுங்க அவன ஆளை கண்ணிலே காணலையே.
நேத்து வீட்டு பக்கம் போயிருந்த மாடெல்லாம் வீட்டுல கட்டி போட்டு ஏற போடுதா என்னன்னு தெரியல. மாடு யார்கிட்ட கேட்கணும்னு நான் முன்னாடி பார்த்தேன், ஒரே ஆள் இல்ல. மாடலுக்கு மத்தியானம் தண்ணி வைக்க அப்படிதான் வந்து கத்திட்டு கிடக்கு. எங்க போனாலும் தெரியல. பூரா இறலி போட்டுட்டு எங்கேயோ ஊரலி போறா போல. இப்ப 2-3 நாளும் மாடல் வீட்டுலதான் கிடக்கு.
ஏன் அந்த கதை உங்களுக்கு தெரியாதாங்க? கோபால் பொண்டாட்டி இருந்தாலும் வயிறு வலி வந்துட்டான். வீட்டுல அப்பாடி ஆத்தாடின்னு ஒரே கூப்பாடு போட்டு ஆஸ்பத்திரியில வந்து வச்சிருக்கான், பெரிய ஆஸ்பத்திரியில. அதான் குடும்பத்தோட பார்க்க போயிருக்காங்களாம். அதான் வீட்டுல கட்டி போட்டு போயிருப்பானா இருக்க மாட்டேன். இல்லைன்னா அவன் நல்ல நாளே வீட்டுல கட்டி போட மாட்டானே. யாரோ வீடு நிறைய இருந்தாலும் வீட்டுல இற இல்ல இற இல்ல இறலன்னு பஞ்சாங்க மாதிரி காலையில வீட்டுல இருந்து பத்திட்டு வந்துருவானா மாட்டையில பூரா. பொண்டாட்டி பேர்காலமே மாடு வீட்டுல எடுக்கல, அவனா வீட்டுல கட்டி போடுவாங்க, இற போடுவானாங்க.
அவன் ஆத்தாக்காரி வெறும் நீலியே எங்க இருக்கும்போது அந்த பிள்ளைய அப்படின்னா தரிச்சு கொட்டுதான். என் மூணு கஞ்சி தண்ணி கொடுக்க மாட்டாங்க, கஞ்சி தண்ணி கொடுக்க மாட்டாங்க. வம்பள இவ்வளவு போட்டு கட்டிட்டு இருக்கு. நல்ல நாட்டு இல்ல, கஞ்சி தண்ணி ஒழுங்கா கொடுக்க மாட்டேக்கா, ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா, வீட்டுலயே தான் தின்னுட்டு தின்னுட்டு உறங்குதா அப்படின்னு அந்த பிள்ளை எங்க இருக்கும்போது என்ன பாடுபடுத்தினா. அவள ஒரு பொம்பளைய எப்படிதான் பார்க்க போயிட்டு தெரியல. போக மாட்டாள் லேஸ்ல. மோகன் எதுவும் சண்டை போட்டு போல போயிட்டா போலான்னு பாக்குறதுக்கு.
ஏன் ஆமா, முதல்ல முகங்கார நான் மட்டும் போய் ஒரு எட்டு பாத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னா மாதிரி இவன் என்ன நினைச்சா அதெல்லாம் ஆத்தாகாரி மொபனை மட்டும் அனுப்பிட்டு இருக்காள், இவன் வரலையே அப்படின்னு சொல்லுவான்னு நினைச்சு மாதிரி பொண்டாட்டி புருஷன் சேர்ந்து 3 ஆளா பேப்பா போல அப்படிதான் ஊருக்குள்ள பேசிக்கிட்டான். அதான் மாடையில எல்லாம் வீட்டுல கிடக்கு போல.
கோபால அப்ப எவ்வளவு பரவாயில்ல, நல்ல மணிய மருமோல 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 கீழே மேல விடாம அப்படிதான் தாங்குதாரு. அது சின்னதாயே மாமா மாமா என்ன மாமா என்ன வேணும், சோறு வேணுமா தண்ணி வேணுமா காப்பி வேணுமா? அந்த பிள்ளையும் அப்படிதான் தாங்குது மாமனார். மாமியா இருக்கல ஒண்ணு காமாட்டா, வெறும் வெறுவா கட்டவா. அவளை கஞ்சி தண்ணி கொடுக்க போல அவளை கஞ்சி தண்ணி எல்லாம் போட்டு கொல்லலாம். வெறும் பொம்பளையா அவளாம் ஒண்ணு காமாட்டா.
எந்த ஊர்லதான் மாமியாருக்கு மருமகளுக்கும் ஒத்து போகுது, எல்லா வீட்லயும் சண்டை தான் வருது. மாமியார் இருக்கால ஒண்ணுக்கு ஆமாண்டாங்க மருமகளை பத்தி மாமியார் தான், மாமியாரை பத்தி மருமக தான், அப்படிதான் குறைபாடு கூறுதாவ. எவளாவது ஒன்னா இருக்காளா? வந்த 2 நாள்ல வந்து என் மாமியார் என் மாமியார் தலையை தூக்கி வச்சு ஆடுதான் மருமக. மூணா பக்கம் மாமியார் அவ சாக மாட்டேங்கால, உயிரோட இருந்து ஏன் உயிரா இருக்கா அப்படிங்க. அவளை அப்படிதான் இருக்காவ மாமியார மாதிரி. என்ன செய்ய, மவங்காரன் காது இருந்து கேட்காம செவிடா போன மாதிரி போக வேண்டியது. அப்படின்னா வாழ்க்கை நடக்கும். இல்லைன்னா என் ஆத்தால ஏன் பேச அப்படின்னு அப்புறம் சண்டை வந்து முத்திரும்.
நான் பொண்டாட்டி இதெல்லாம் நல்ல வக்கனையா பேசுவா. என் ஆத்தால ஏன் பேசுற அவ சொன்ன மாதிரி நான் போய் அவட்ட போய் ஏத்து கேட்டுட்டேன்னு அவ்வளவுதான் மாதிரி. எனக்கு என் ஆத்தால கஞ்சி தண்ணி கிடையாது, ஒண்ணு கிடையாது. வீட்டை விட்டு வெளியே போய் ஏன் ஊடும்பா, நான் கட்டினா ஊடும்பா. ஊடு ஏன் ஆத்த சங்கடப்பட்டு கட்டியிருக்கா, ஆனா இவ கட்டின ஊடுன்னு இவ சண்டைக்கு வருவா. ஒண்ணு கேட்கப்போது கிடையாது. செவுடா இருந்ததே வேணாலும் வாழ்க்கை நடந்தது. அதுக்கு கேட்டுட்டேன்னு அவ்வளவுதான். கஞ்சி தண்ணி இல்லாம பட்டியா இருந்து ஆகணும்.
ஆமா, உங்க ஆத்தா ரொம்ப ஒழுங்கு. ஆத்தாளுக்கு சப்போர்ட் பண்ணி நீ பேச வேண்டியதான், வாய்கிலேயே பேச வேண்டியதான். ஏன்ட பேசினா வேற எங்கேயும் பேசுறாரு, அரைச்சு கிழிச்சு விடுவா. எவ்வளவு எவ்வளவு கேட்டுட்டு இருக்க மாட்டான். உன் ஆத்தான் என்ன கொடுமை பண்ணுதா, அதை கொண்டு வரல இதை கொண்டு வரல அப்படி இப்படின்னு. சே, அவள பொம்பளை, அவ வரும்போது என்னத்தை கொண்டு வந்தா, ஒருத்தர சிலையோட வந்தா. நானும் அதே மாதிரி வந்தா என்ன ஏத்துக்க வேண்டியதால மரும மட்டும் கூட நிறைய அள்ளிக்கிட்டு கொண்டு வரணும், அதை கொண்டு வரல இதை கொண்டு வரலாங்க. பொம்பளை பேர் பொம்பளை, அவன ஒரு பொம்பளையா.
ஏன் சும்மா கிடங்க, வீட்டுல எல்லாம் சண்டை போட்டு கிடக்கல, இங்க காட்டுக்கு வந்து இங்கேயும் சண்டை போட்டு கிடக்கல. சரி நான் நேரம் போல எங்க வந்து செத்த நேரம் மாடு மேய்ஞ்சிட்டு இருந்தா பழக்கம் விட்டு போன மாதிரி இருந்து நேரம் போமா இங்க வந்தா நீங்க சண்டை போட்டு கிடைக்கல, நான் வந்து சண்டை துட்ட மாதிரி ஆயிருமே. ஏன் சும்மா இருங்க, வேற என்ன தேவை பேசுவோம்.
உன் பொண்டாட்டி எவ்வளவு பரவாயில்லண்ணே, நல்லா அவங்க ஆத்தாளுக்கு சொல்ல சொல்ல அப்பப்ப சோறு பையன் கொடுக்கா. அவ கீழே மேல விடாம அப்படிதான் தாங்குது அவன் ஆத்தால. என் பொண்டாட்டி இருக்காள, பொண்டாட்டி எனக்கு ஒரு பொண்டாட்டி உனக்கு ஒரு பொண்டாட்டி அப்படின்னு போக வேண்டியதான்.
அந்த ஆத்தாளுக்கு கஞ்சி தண்ணி கொடுக்கா கஞ்சி தண்ணி கொடுக்கா, அவ ஊரு பூரா சொத்து எடுத்து கொடுக்கா, கழுத்து நிறைய நகை போட்டு அப்படிதான் மினுக்கிட்டு அலைவா. என்னைய பாருங்க, என் செயினைய பாருங்க, என் புடவைய பாருங்க. மாத்தா என்ன வச்சிருக்கா, மாத்தா என்ன வச்சிருக்கா, 4 கிழிஞ்ச புடவையும் 4 ஓட்ட பாத்திரம் தான் வச்சிருக்கா. ஒத்த ஊடு கட்டி வச்சிருக்கா, நான் ஊடு கட்டி வச்சிருக்கானே ஊடு கட்டி வச்சிருக்கானே ஊடு கட்டி வச்சிருக்கா. கீழே மேல கால் தெரிய மாட்டேங்க, அப்படிதான் ஆடுதா டங்கு டங்குன்னு. நான் ஊடு கட்டி வச்சிருக்கேன், நீ சும்மா வந்திருக்கேன் சும்மா வந்திருக்கேன்னு. அவளை நான் கீழே மேல விடாம பார்க்க வேண்டியதான். விஷம் கொடுத்து கொன்னா சரிப்பட்டுருவா.
விஷமா விஷம் கொடுப்பா. அவன் அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கல, அவன் அண்ணனுக்கு பொண்ணு. அவன் வந்து அவன் அப்பா தாளுக்கு விஷம் கொடுப்பா. விஷம் அங்க போய் பாரு, இங்க என் ஆத்தால விஷம் கொடுக்க நீ யாரு? நீ என்ன கொண்டு வந்திருக்க? நீ என்ன கொண்டு வந்து கிழிஞ்சு போனா என் ஆத்தால விஷம் கொடுக்கணுங்க. உனக்கு விஷம் வச்சா நீ சரியாயிர பத்தியா? வாயை முடிட்டு வாயை கலரிட்டு இருக்காத.
ஆயிரம் தான் இருந்தாலும் எவனும் கெட்டின பொண்டாட்டி விஷம் வைப்பேன்னு சொல்லுவான். நான் மனசார வாதம் வந்து சொல்லுதானே விஷம் வச்சிருவான்னு. விஷம் உனக்கு ஆத்தாதான் முக்கியம். என் கழுத்துல எதுக்கு தாலி கட்டின பேல ஆத்த பத்தி கூட இருக்கிறதா, ஆத்த சாவுத வரைக்கும் உனக்கு நல்ல பொங்கி பறிச்சு அழைச்சி தருவா தின்னுக்கிட்டு இருக்கிறது. உனக்கு என்ன கல்யாணம் கல்யாணம் ஒரு கேடாங்க எச்சிக்கலை பேல. கல்யாணம் முடிச்சிட்டு இப்ப பொண்டாட்டிக்கு விஷம் வைப்பாங்க. விஷம் வீட்டுக்கு வா, உனக்கு நான் விஷத்தை வைக்க, இன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. அப்போ
ஏன் பிள்ளைல சும்மா கிடங்க, சும்மா சண்டை போட்டு கிடைக்கல என்னத்துக்கு? கோபால பத்தி இதெல்லாம் பேசிட்டு இருந்தா அவனை காணு எங்கேயோ போயிட்டாலும் சண்டை போட்டு இப்படி ஆள் இல்லைன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டு வெட்டிட்டு கிடப்பையில போல. சும்மா இருங்க, சும்மா நேரம் பக்கம் என்ன தேவை பேசணுமா, அந்தி ஆனா வீட்டுக்கு போனாமா கஞ்சி தண்ணி காய்ச்சமா குடிச்சுமான்னு இல்லாம சும்மா இப்படி சண்டை போட்டு கிடந்தா சரியாயிருமா? இப்படி சண்டை போட்டு கிடந்தா நல்லாவா இருக்கு? நாளே பார்த்து சிரிக்கலாம் சிரிக்கலாம்.
இவ்வளவு வாய்க்கிழிய பேசியா குப்புசாமி என்ன பண்ணாட்டே பாரு, நல்ல கஞ்சி கறி வச்சு தூக்காளி படி சோறு கொடுத்துட்டு இருக்கா. நீ ஆளுக்கு முன்னாடி ஏங்குற, ஏங்க ஏங்க இன்னைக்கு மாடு மேய்க்க போமா நம்ம ரெண்டு பேரும் வீட்டுல சும்மா தானே இருக்கல, வேலை இல்லையே, வாங்க நம்ம ரெண்டு மாடு மேய்க்க போவோம். ஆளுக்கு துணையா வச்சு பேச்சுக்கு பேச்சுக்கு ஆளா வச்சு எத்தனை நாளுக்கு ஒத்தியிலே இருந்து மாடு மேய்க்க பேச்சு எனக்கு ஆள் இல்லாம இன்னைக்கு ஒரு நாள் கூட வாங்கல அப்படின்னு கூட்டு வந்திருக்கே. இப்ப வயிறு பசிக்கு சோத்தைங்க சோத்தை எடுத்து சாப்பிடுவோம்.
ஏன் பயல வார்த்தைக்கு வார்த்தை விசஞ்சு கொண்டு விசஞ்சு கொண்டு நல்ல வாய்க்கிலே சொல்லால அவன் ஆத்தால தூக்கி நிறுத்தி தூக்கி ஆத்தான அப்படி பார்த்தா ஆத்தான இப்படி பார்த்தா ஊடு கட்டி வச்சிருக்கா, அதை செஞ்சு வச்சிருக்கா, இதை செஞ்சு வச்சிருக்கா. உன் ஆத்தா எங்க இருந்து சோறு கொண்டு வராத மாதிரி சோறு கொண்டு வந்து தின்னு நல்லா அமுக்கு வச்சு எனக்கு ஒண்ணு வேண்டாம் சோறு.
ஏன் முன்னாடி ஒரு கறி வலிச்சவா எவ்வளவு காடு போனா அதுல இருந்து வாலி எங்கெல்லாம் தூக்கிட்டாலேயே நீ மத்தியானம் காண அவங்கள வாயன் சோத்து கொண்டு அப்படிங்க. நீ கெட்ட காடுக்கு உனக்கு சோத்தை கொண்டுட்டு வர, சோத்தை கொண்டுட்டு காட்டுக்கு அலையுதா உனக்கு. யார் வேணா சோத்தை கையில கொண்டு போய் வேண்டாம் வீட்டுல போட்டு போ, நானும் உன்னை தேடி உனக்கு சோறு கொண்டு வந்தேன். வெட்டியா வேலை பார்க்க உனக்கு சோத்தை உனக்கு தேடி கொண்டு போய் கொடுக்கணும், தேடி கொண்டு போய் நீ தின்னாதுன்னு திங்கள்தான் கடை அப்படின்னு காலையில மாடு வைக்கும் போதே கஞ்சி வாலியை கொண்டு போ கொண்டு போனா அப்படிதான் சண்டை போட்டு கொண்டு போய் வச்சுட்டான்.
பொண்டாட்டினா அப்படி இருக்கணும். புருஷன் நேரத்துக்கு கஞ்சி தண்ணி குடிக்கணும்னா காடு பூரா மாடு மேய்ச்சி அலைவாரு, கஞ்சி தண்ணி குடியாம இருந்தா பொசலாத்தி போவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ அக்கறையோட கஞ்சி வேலையை கொண்டு போய் கொண்டு போய் சண்டை போட்டு கொடுத்துட்டு இருக்கா. எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்காளா, குடிக்க தண்ணி கூட கொண்டு வரல, எப்படி தண்ணி கொண்டு வா? அது எதுக்கு நீ என்ன நினைச்சிட்டா நீ கெட்ட கேடுக்கு தண்ணி ஒரு கேடாங்க சும்மா போவோம் அப்படின்னு கூட்டு வந்திருக்கான்.
ஏன் பயல உனக்கு என்ன குறைச்செல்லாம் உனக்கு உறக்கமா வராத பயல. வீட்டுல எப்படி சொன்னா காட்சி அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்க. உனக்கு தானே நீ கொண்டு வர வேண்டியது. உன்னை நானா மறிச்சேன், கொண்டு வராத எடுக்காத எடுக்காத, வீட்டுல ஒண்ணு எடுக்காத பின்னாடி வா, நானா மறிச்சேன். உனக்கு என்னென்ன தேவை நீ எடுத்துட்டு வர வேண்டியதால. உனக்கு எவ்வளவு சமந்து கொண்டு தர நீ நல்ல வலியாம திங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா, திங்கலான்னு வலியாம தின்னுக்கிட்டு என்ன குறைச்சது? அன்னைக்கு ஒரு நாள் கஞ்சி தண்ணி இல்லாம கிடப்பா உனக்கு அறிவு வரும், மண்டையில புத்தி எட்டு பொண்டாட்டி பட்டி பேசாம பேசக்கூடாது.
என்னால இங்க மாடு வைக்க முடியாது, எனக்கு வயிறு ரொம்ப பசிக்கு, குடிக்க தண்ணி இல்ல, குடிக்க கஞ்சி இல்ல, இவளுக்கு மாடு வைக்கணுமா மாடு? உனக்கு தானே உன் மாட்டு குட்டி மேய்ச்சி அந்த ஆளை விட்டுவா, நான் பாரு வீட்டுக்கு. என் ஆத்தா எனக்கு ஒரு நேரம் கஞ்சி குடிக்கலாம் தாங்க மாட்டால, நம்ம கஞ்சி குடிக்காம இருக்கான் கஞ்சி குடிக்காம இருக்கணும், கஞ்சி குடிச்ச பேர சும்மா இருப்பா. அப்படி என்ன வாழ்ந்துருக்கேன். இவன் என்ன பட்டியா பட்டி என்ன கொல்லுதா. அப்படி மாடு வைக்கணும்னு நினைக்கிறேன். தலையில அவன் மாட்டை வேணா நீ மேய்ச்ச எல்லாம் வீட்டுக்கு பத்திடுவா, நான் பாரு வீட்டுக்கு.
போ போ வீட்டுக்கு போ, ஆத்தாக்கார சுட சுட பொங்கி திருப்பா போய் தின்னு போ. நான் சோறு மகள ஒண்ணு பார்க்கல, பானையை கழுவி கமுத்தி பண்ண வந்திருக்கேன். நீ வீட்டுக்கு கஞ்சிக்கு போனீங்க, அங்க கஞ்சி தான் திம்ப, கஞ்சி எல்லாம் மாதிரி நினைச்சு மாறி பொடி நிறைய நடந்துங்கிறதால வருவா. போ போ எங்கேயும் போ, எனக்கு தேவையில்ல.